இன்றும் பல்வேறு விடயங்களுடன் நாங்கள் உங்களை சந்திக்கின்றோம். கணேசன் குரலுடன் இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். பல்வேறு விடயங்கள் இன்றும் நாங்கள் அலசி ஆய்வு செய்ய போகின்றோம். முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய உருத்துரிமைகள், அதாவது உருத்துரிமைகள் ரத்து செய்யப்படுகின்றது. இன்றிலிருந்து அது நடைமுறைக்கு வருவதாக பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இவர்கள் இந்த முன்னாள் ஜனாதிபதிகள் இதுவரை காலம் அனுபவித்த சுகபோகங்கள், அதாவது அரசாங்கத்தினுடைய நிதியிலிருந்து பயன்படுத்தப்பட்ட சுகபோகங்கள் மற்றும் இவர்களுடைய கைம்பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட மாதாந்த உதவி திட்டங்கள் அனைத்தும் நிறுத்தப்பட்டு வெறுங்கையுடன் இவர்கள் தனிய ஓய்வூதியங்கள் மட்டும்தான், ஜனாதிபதிக்குரிய ஓய்வூதியங்கள் மட்டும் பெறக்கூடிய மாதிரியான ஒரு சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இந்த சட்டத்துக்கு 151 உறுப்பினர்கள் ஆதரவாக வாக்களித்திருக்கின்றார்கள். இதில் சிறப்பான அம்சம் என்று சொன்னால் எதிராக ஒரே ஒருவர் தான் வாக்களித்திருக்கின்றார். எனவே இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை நாங்கள் பார்க்க போகின்றோம். வலிகாமம் வடக்கு மக்களின் மீள்குடியேற்றம் தொடர்ந்து ஏன் தவிர்க்கப்படுகிறது என்று சொல்லி பாராளுமன்றத்தில் ஸ்ரீதரன் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இந்த கேள்விக்கு யாழில் காணிகள் விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி அமைச்சர் அருணா கருணதிலக கருத்து சொல்லியிருக்கின்றார். எனவே இது சம்பந்தமான விரிவான விளக்கத்தையும், மனித உரிமைகள் மீறல்களுக்கு பொறுப்பு கூறப்படும் ஐநா உரிமைகள் உயர் ஸ்தானிகரிடம் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உறுதி கூறியிருக்கின்றார். எனவே இது சம்பந்தமாகவும் பயங்கரவாத தடை சட்டம் தொடர்ந்து நடைமுறையில் இருப்பதாக ஐரோப்பிய ஒன்றியம் கவலை வெளியிட்டமை தொடர்பான ஒரு விளக்கத்தையும், மாகாண சபை தேர்தல் வெகு விரைவில் இடம்பெறும் என்று சொல்லி அது சம்பந்தமான ஒரு விவரத்தை நாங்கள் பார்க்க போகின்றோம். குருக்கள் மடம் அகழ்வு பணி, அதாவது குருக்கள் மடத்தில் காணப்பட்ட எலும்புக்கூடுகள் சம்பந்தமான ஒரு அகழ்வு பணி அது எதிர்வரும் அக்டோபர் மாதம் ஆரம்பமாகும் என்று நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரா தெரிவித்திருக்கின்றார். இது சம்பந்தமாக நாங்கள் விரிவாக பார்க்க போகின்றோம். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஓல் என்ற பட்டனையும் அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய உருத்துரிமைகள் நீக்குதல், அதாவது சட்டம் மூலம் 151 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. நேற்று புதன்கிழமை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இந்த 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 வாக்கெடுப்பின் போது பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. நேற்று முற்பகல் 11:30 மணி முதல் குறித்த சட்டமூலம் தொடர்பான இரண்டாவது மதிப்பீடு விவாதம் இடம்பெற்றதுடன் பிற்பகல் 3:30 மணிக்கு வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. வாக்கெடுப்பில் சட்டமூலத்திற்கு ஆதரவாக 151 வாக்குகளும் எதிராக ஒரு வாக்கும் பதிவாயின. நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சினால் 2025 ஆகஸ்ட் 7ஆம் தேதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட இந்த சட்டமூலம் 1986ஆம் ஆண்டின் 4ஆம் இலக்க ஜனாதிபதிகளின் உறுத்துரிமைகள் சட்டத்தை நீக்குவதற்கான சட்டமூலமாகும். நீக்கப்பட்ட சட்டத்தின் 2ஆம் பிரிவின் ஏற்பாடுகளின் நியதிகளின்படி முன்னாள் ஜனாதிபதிக்கு அல்லது முன்னாள் ஜனாதிபதியின் கைம்பெண்ணுக்கு வழங்கப்பட்ட ஏதேனும் வதிவிடம் அல்லது செலுத்தப்பட்ட மாதாந்த படி நீக்கப்பட சட்டத்தின் 3ஆம் பிரிவின் ஏற்பாடுகளின் நியதிகளின்படி முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அல்லது முன்னாள் ஜனாதிபதிகளின் கைம்பெண்ணுக்கு செலுத்தப்பட்ட மாதாந்த செயலக படித்தொகை, வழங்கப்பட்ட அலுவலக போக்குவரத்து மற்றும் அத்தகைய வேறு வசதிகள் நீக்கப்பட்ட சட்டத்தின் 4ஆம் பிரிவின் ஏற்பாடுகளின் நியதிகளின்படி முன்னாள் ஜனாதிபதியின் கைம்பெண்ணுக்கு செலுத்தப்பட்ட மாதாந்த ஓய்வூதியம் என்பன ரத்து செய்யப்படும். அத்துடன் ஜனாதிபதிகளின் உறுத்துரிமைகள் நீக்குதல் சட்டமூலத்தின் சபாநாயகர் வைத்தியர் ஜெகத் விக்ரமரத்ன நேற்று பிற்பகல் தன்னுடைய கையொப்பத்தை இட்டு சான்றுரைப்படுத்தினார். இதற்கமைய குறித்த சட்டமூலம் 2025ஆம் ஆண்டு 18ஆம் இலக்க ஜனாதிபதிகளின் உறுத்துரிமைகள் நீக்குதல் சட்டமூலமாக நடைமுறைக்கு வருகின்றது. வலிகாம மக்களின் மீள்குடியேற்றம் தொடர்ந்து தவிர்க்கப்படுவதேன்? சபையில் ஸ்ரீதரன் MP கோரிக்கை. கேள்வி: நாட்டின் போர் முடிவடைந்து 15 ஆண்டுகள் கடந்த பின்னரும் வலிகாமம் வடக்கு பிரதேச மக்களின் மீள்குடியேற்றம் வலிந்து தவிர்க்கப்பட்டு வருவது ஏன் என யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பினார். பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை நடைபெற்ற அமர்வின் போது நிலையியற் கட்டளை 27(2) கீழ் விசேட கூற்றை முன்வைத்து உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் உரையாற்றியதாவது: யாழ்ப்பாணம் மாவட்டம் வலிகாமம் வடக்கு பிரதேச செயலர் பிரிவின் கீழ்வரும் 13 கிராம அலுவலர்கள் பிரிவுகளில் பரம்பரை பரம்பரையாக வாழ்ந்த மக்கள் பலாலி இராணுவ முகாம் இராணுவத்தினரின் வருகை மற்றும் எறிகணை தாக்குதல் காரணமாக 1990 6ஆம் மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தமது சொந்த மண்ணிலிருந்து இடம்பெயர்ந்தார்கள். இந்த இடம்பெயர்வு நிகழ்ந்து 35 வருடங்கள் கடந்தும் நாட்டின் போர் முடிவடைந்து 16 வருடங்கள் நிரம்பிய பின்னரும் இன்று வரை மீள்குடியேற்றப்படாத நிலையில் உள்ள அந்த மக்கள் இந்த நாட்டுக்குள்ளேயே இடைத்தங்கல் முகாம்களில் உறவினர்கள் நண்பர்களின் வீடுகளிலும் சொல்லொணா துன்பங்களுக்கு மத்தியில் எதிரிகளாக வாழ்ந்து வருகின்றார்கள்.
கிட்டத்தட்ட 2700 ஏக்கருக்கும் அதிக விஸ்தீரணமுடைய காணிகளை கொண்ட மயிலிட்டி, பலாலி, வசாவிளான், கட்டுவன், குரும்பசெட்டி, குப்பிளான், கையிட்டி, தையிட்டி, ஊரணி, தோலகட்டி உள்ளிட்ட பல ஊர்களைச் சேர்ந்த மக்கள் தமது சொந்த காணிகளில் குடியேறும் உரிமைகள் பறிக்கப்பட்டவர்களாகவே இன்றும் வாழ்கின்றார்கள். ஆட்சி மாற்றங்கள், அரசு மாற்றங்களின் பின்னும் அவர்கள் குடியேற்றம் சாத்தியப்படாமை பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்தினரதும் அவர்களது பிள்ளைகளினதும் அடுத்த தலைமுறையினதும் எதிர்காலத்தை கேள்விக்குட்படுத்தி இருக்கின்றது. எனவே யாழ்ப்பாண மாவட்டம் வலிகாமம் வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவின் கீழ் உள்ள 13 கிராம அலுவலர் பிரிவுகளினதும் கடந்த 35 வருடங்களுக்கு முன்னர் இடம்பெயர்ந்து இன்று வரை சொந்த மண்ணில் மீள்குடியேற முடியாது இந்த நாட்டுக்குள்ளேயே ஏதிலிகளாக வாழ்ந்து வரும் குடும்பங்கள் எத்தனை என்பதை அமைச்சர் அறிவாரா? உயர்பாதுகாப்பு வலயம் என்ற போர்வையில் இந்த மக்களுக்கு சொந்தமான எத்தனை ஏக்கர் காணிகள் இன்றளவும் இராணுவத்தினரால் கையகப்படுத்தப்பட்டுள்ளன என்பதையும் குறித்த காணிகள் ஏன் இதுவரை விடுவிக்கப்படவில்லை என்பதையும் அமைச்சர் இச்சபையில் அறிவிப்பாரா? இந்த நாட்டின் போர் முடிவுற்று 16 ஆண்டுகள் பின்னரும் வலிகாமம் வடக்கு பிரதேச மக்களின் மீள்குடியேற்றம் வலிந்து தவிர்க்கப்பட்டு வருவது ஏன் என்பதை, இதனால் சொந்த மண்ணில் குடியேறி வாழ முடியாதவர்களாக அந்த மக்கள் படும் அவலங்கள் எத்தகையவை என்பதை அமைச்சரால் இச்சபைக்கு அறிவிக்க முடியுமா? புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருட காலத்தை அண்மித்த நிலையில் வலிகாமம் வடக்கு மக்களின் மீள்குடியேற்றம் சார்ந்து இதுவரை மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து அமைச்சர் இச்சபைக்கு அறிவிப்பாரா? இது விடயமாக தங்கள் அமைச்சினால் ஏதேனும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பின் வலிகாமம் வடக்கு மக்களின் மீள்குடியேற்றம் எப்போது சாத்தியமாகும் என்பதை இச்சபையில் பகிரங்கமாக தெரிவிக்க முடியுமா? அத்தகைய நடவடிக்கைகள் எவையேனும் இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை எனின் மேற்குறிப்பிட்ட குடியேற்ற விடயம் காலதாமதமாவதற்கான காரணம் என்ன என்பதை அமைச்சர் அறிவிப்பாரா என கேள்விகள் எழுப்பினார். யாழில் காணிகள் விடுவிக்கப்படும் அமைச்சர் அருணா கருணதிலக. யாழ் மாவட்டத்தில் விடுவிக்கப்படாமல் இருக்கும் பொதுமக்களின் காணிகளை முறையாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நகர அபிவிருத்தி நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுரா கருணாதிலக தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை நடைபெற்ற அறிவிப்பின் போது இலங்கை தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரனால் வலிகாமம் வடக்கில் இதுவரை விடுவிக்கப்படாமல் இருக்கும் பொதுமக்களின் காணிகள் தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் அங்கு மேலும் உரையாற்றியதாவது: யாழ் மாவட்டத்தில் வலிகாமம் வடக்கில் 2010ஆம் ஆண்டில் 12,376 குடும்பங்களைச் சேர்ந்த 42,699 பேர் இடம்பெயர்ந்தவர்களாக பதிவு செய்யப்பட்டிருந்தனர். அவர்களில் 10,981 குடும்பங்களைச் சேர்ந்த 38,692 பேர் மீள்குடியேற்றப்பட்டிருந்தனர். எனினும் 1,395 குடும்பங்களைச் சேர்ந்த 4,006 பேர் மீள்குடியேற்றப்படாமல் இருக்கின்றனர். இதேவேளை 2009 காலத்தில் 23,850 ஏக்கர் காணி முப்படைகளின் கட்டுப்பாட்டில் இருந்தன. அவற்றின் பெரும்பாலான பகுதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் தற்போது 2,583 ஏக்கர் பகுதி விடுவிக்கப்பட வேண்டியுள்ளது. எவ்வாறாயினும் இடம்பெயர்ந்த அனைவரும் அவர்களது சொந்த இடங்களில் குடியமர்த்த வேண்டும் என்ற கொள்கையிலேயே அரசாங்கம் செயற்படுகின்றது. இதன்படி சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் ஊடாக அந்த காணிகளை மக்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. அதேபோன்று மயிலிட்டி மீன்பிடி துறைமுகம் போன்ற தேசிய பொருளாதாரத்துக்கு முக்கியத்துவமான இடங்களை அபிவிருத்தி செய்யும் பணிகளிலும் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளது. அங்கு மூடப்பட்டிருந்த வீதிகள் திறக்கப்பட்டுள்ளன. இந்த அரசாங்கம் வடக்கு மக்களுக்காக வரவு செலவு திட்டத்தின் ஊடாக பெருமளவு நிதிகளை ஒதுக்கியுள்ளது. அங்கு பல்வேறு அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது என்றார். ஐநா தொழில்நுட்ப உதவியுடன் மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்பு கூறப்படும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஸ்தானிகரிடம் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உறுதியாக தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகளின் ஐநாவின் தொழில்நுட்ப உதவியுடன் உள்நாட்டு பொறிமுறை மூலம் மனித உரிமைகள் மீறலுக்கான பொறுப்பு கூறப்படும் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் ஐநா மனித உரிமை ஸ்தானிகர் வோல்கர் டோக்கிடம் தெரிவித்தார். ஜெனீவாவில் நடைபெறும் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடரில் தற்போது கலந்து கொண்ட அமைச்சர் விஜித ஹேரத் நேற்று உயர் ஸ்தானிகர் டோர்க்கை சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது உயர் ஸ்தானிகர் வோல்க்கர் டார்க் கூட்டத்தொடரில் சமர்ப்பித்த அறிக்கை குறித்து ஆழமான விவாதம் நடத்தப்பட்டதாக வெளிவிவகார அமைச்சரின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் இலங்கையின் நிலைப்பாடு குறித்து அமைச்சர் இதன்போது விரிவான விளக்கத்தை வழங்கியுள்ளார். இலங்கையில் புதிய அரசாங்கம் மனித உரிமைகள் பாதுகாப்பதில் ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தும் என்றும் கடந்த கால மனித உரிமைகள் மீறல்களை கையாள ஒரு முறையான சுயாதீன விசாரணை மற்றும் பொறுப்புக்கூறல் பொறிமுறையை நிறுவுவதற்கான வாய்ப்பை இலங்கை இழக்காது என்று உயர் ஸ்தானிகர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் கூறியுள்ளார். இதேவேளை பயங்கரவாத தடைச்சட்டம் தொடர்ந்து பயன்பாட்டில் இருப்பதாக ஐரோப்பிய ஒன்றியம் கவலை வெளியிட்டுள்ளது. இலங்கையில் பயங்கரவாத தடுப்புச் சட்டம் தொடர்ந்து பயன்படுத்துவது குறித்து ஐரோப்பிய ஒன்றியம் கவலை வெளியிட்டுள்ளது. ஜெனீவாவில் மனித உரிமைகள் பேரவையில் 60வது அமர்வில் பேசிய ஐரோப்பிய ஒன்றிய குழுவின் பிரதிநிதி இலங்கையில் நிலைமாறுகால நீதிக்கான அதிகரித்து வரும் தேவையை நினைவு கூர்ந்துள்ளார்.
சுயாதீனமான பொது வழக்கு விசாரணை அலுவலகத்தை நிறுவுவதற்கான முயற்சி உட்பட அரசாங்கத்தின் முயற்சிகளை தாம் ஏற்பதாக ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதி குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பொறுப்புக்கூறல் மற்றும் நீதி வழங்குவதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் இல்லாதது குறித்து தொடர்ந்து கவலை கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக இறந்த மற்றும் இன்னும் காணாமல் போன பல வழக்குகள் தொடர்பாக இந்நிலைமையை அவசரமாகவும் தீர்க்கமான அர்ப்பணிப்புடனும் கவனிக்க வேண்டும். இந்நிலையில் சட்டத்தின் ஆட்சிக்கும் மீண்டும் நிகழாமல் இருப்பதற்கான உத்தரவாதத்துக்கும் பொறுப்பு கூறல் மையமாகும் என்று ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதி தெரிவித்துள்ளார். அதே நேரம் மாற்றத்தை ஏற்படுத்தும் சீர்திருத்தங்களை செயற்படுத்துவதிலும் மனித உரிமைகள் பாதுகாப்பை வலுப்படுத்துவதிலும் இலங்கையை ஆதரிக்க தயாராக இருப்பதாக ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவித்துள்ளது. மாகாண சபை தேர்தல் விரைவில் நடத்தப்படும். ஐநாவில் இந்தியாவின் கோரிக்கைக்கு அமைச்சர் நலிந்த பதில். மாகாண சபை தேர்தலில் இயலுமான விரைவில் நடத்துவதே அரசின் எதிர்பார்ப்பாக உள்ளதென்று அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சரும் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தலை இலங்கை அரசு நடத்த வேண்டும் என்று ஜெனீவா கூட்டத்தொடரில் இந்தியா முன்வைத்துள்ள கோரிக்கை தொடர்பில் ஊடகவியலாளர்களால் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலே அவர் இவ்வாறு கூறினார். மாகாண சபை தேர்தல் நடத்தும் கால எல்லை பற்றி எமக்கு உறுதியாக கூற முடியாது. அதற்குரிய சட்ட திருத்தங்கள் நிறைவேற்ற வேண்டியுள்ளது. எனினும் கிடைக்கும் முதல் சந்தர்ப்பத்திலேயே தேர்தல் நடத்தப்படும் என்றார். அத்துடன் பயங்கரவாத தடை சட்டம் பற்றி எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ, அந்த சட்டம் நிச்சயம் நீக்கப்படும், அதற்கு நடவடிக்கை ஆரம்பமாகியுள்ளது. நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம் மறுசீரமைக்கப்படும் என்றார். குருக்கள் மடம் அகழ்வு நடவடிக்கை எதிர்வரும் அக்டோபர் ஆரம்பமாகும். நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார. மட்டக்களப்பு மாவட்டத்தில் குருக்கள் மட புதைகுழியின் அகழ்வு பணி நடவடிக்கை எதிர்வரும் அக்டோபர் மாதம் ஆரம்பமாகும் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரா தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை நிலையியல் கட்டளை 27(2) கீழ் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் உறுப்பினர் SMAM Hizbullah எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். குருக்கள் மடம் சம்பவம் தொடர்பில் அரசாங்கம் முழுமையான கவனத்தை செலுத்தியுள்ளது. இது தொடர்பான வழக்கு 2014ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. அந்த காலப்பகுதியில் காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகம் இருக்கவில்லை. என்றாலும் இந்த விடயத்தை மீண்டும் வெளியில் கொண்டு வந்தமைக்கு நன்றி தெரிவிக்கின்றேன். அந்த வகையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். சர்வதேச மரபுரிமைகளுக்கு அமைய இந்த நடவடிக்கைகள் இடம்பெறும். தேவை ஏற்பட்டால் சர்வதேசத்தின் உதவிகளை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும். நீதி அமைச்சரிடம் போதிய நிதி உள்ளதால் அது தொடர்பான நடவடிக்கைகளுக்கு சம்பந்தப்பட்ட நிபுணர்களின் மதிப்பீட்டுக்கு இணங்க நிதியை வழங்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். நாட்டின் நடைமுறையில் உள்ள சட்ட நடைமுறைகளுக்கு இணங்க வெளிப்படைத்தன்மையுடன் இதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். அதற்கான நடவடிக்கைகள் இழப்பீட்டு அலுவலகம் மற்றும் காணாமல் போனோர் அலுவலகம் காத்திரமான செயற்பாடுகளை மேற்கொள்ளும். அதற்கு தேவைப்படும் அனைத்தையும் பெற்றுக் கொடுப்பதில் அரசாங்கம் ஒருபோதும் பின்னிற்காது என்றார்.